We did it.

どうぞ。

கொன்னிட்டப்பட்டாயா அது யாப்பல அவேமே பக்குல்லே முக்கியம் தெப்பட்டான குல்ல ஆவ யாரு மாந்தர்கள் ரெடி ஆகல அது என்ன இல்லையரா தெலே சரி கோட வந்துடா இது சரி செய்யுங்க ஆ நெனிக்கே நெனிக்கே தண்டே இது என்னடா দাদা கே கோவமான ஜாலிய கே ಆಗಕ್ಕೆ ಕೆಕ್ಕಿ ಮಾಡಿ ಗಯಾ ಓ ಆರು ರೂಪಿನو ಗೆತಾ ನಮ್ಮ ಯಮ ಫ್ರೀ ಇಲ್ಲ ಓಯ್ ಬಗೆ ಬಾಡಗರು ಬಾಡ ನಾಯಿ ಏಯ್ ಆ ಗುರು ಗುರುಕ್ಕೆ ಬರಲ್ಲ ಏನಂತ ದೊಡ್ಡಂಗಲ್ಲ ಓಹೋ ಒಂದೆ ಕೆಕ್ಕಿಲ್ಲ 나나 ಬರತೈ ಸರಿ ಇರು ಓ ಗಾಲಿ ಬರ್ತಿದೆ ಡೈಪನ್ಚೂರ್ ಬರ್ತಿದೆ ಆನ್ಸನ್ ಏನಾ ಡೈಮಲ್ಲಕ್ಕೆ ಡಾಯಮಲ್ಲನೆ ಅರೆಗೆ ಎಂಗೇಜ್ಮೆಂಟ್ ಅಲ್ಲೆ ಮಲ್ಲಕ್ಕೆ ಆಲ್ ಏನೋ ಲವ್ ಮಲ್ಕನ ವಿಷಯ ಎಲ್ಲ ನಿನ್ ಮತವೇ ಗಾಲಿ ಬನ್ಕಲು ಅದಕ್ಕೆ ಮಾತ ಒತ್ತಾಗ ನಿಕ್ಕಬೇಕು ಮಾಡ್ಬೇಕು ಅತ್ತಿ ಬಾತಾ ಒತ್ತ ಅದು ಮೈಕ್ ಮೇರೆ ಏನ ಪಡಿಕಾ ಇಪುಣ ಅತ್ತಿ

இல்ல கேட்ரிங்கக் கேட்ரிங்க ஓட ஓட நம்ம புதரே டென்னிஸா என்ன புதரே கிரிக்கெட்டக்கு தண்ணி தரேன் என்ன புதரே டென்னிஸ் ஓட ஓட எந்த பல காரிட்டி நம்ம காவே எல்லஞ்சி எஞ்சும்புர பாடுறவன் யாரது காவே 800 வாட் படுத்துற ஆறுங்கிர வாறேன் ஏல மாடறு ஏல மாடறு யாரோ கேவலத்துக்கு

எக்கிரம் பாக்கறவங்க மர்றறவங்க நான் वोट தகுனட்டு திருப்பினா நீங்க வந்து கண்ண வரசிக்கு எக்க அதிங்கிச்சி பாத்துக்கிட்டீங்க இந்த காளி ஆ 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

किडनी ओ इचप्पा किडने पे आते यान पेचनी इन द प्रीमिसेस मल्लेजी निगुले यात्रांचे प्राय अजून कावेना कारे इच तो अंगुरा पाडवरंदो याला तू पे कावेना कारे माडत कैत कोण एत कैत सगो

இப்படி வாட்ஸ்அப் மெத்திக் கொள்ளு வாட்ஸ்அப் வந்து